வணக்கம் நண்பர்களே. இப்போ காலை 6 மணி ஆக போகுது. 2 நிமிஷம்தான் இருக்குது. சின்ன குட்டியை கொண்டு வந்து மயிலாவையும் சின்ன குட்டியும் கீழே விடுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். கதவை திறந்ததும் ஜாதி மல்லியோட வாசனை அப்படியே மூக்கை தொலைக்குது. 4 பூ தான் பூத்திருக்கு. அவ்வளோ இனிமை, காற்று அவ்வளோ சிலு சிலுன்னு அப்படியே மயக்குது. இந்த கிராமத்து வாழ்க்கை எனக்கு சொர்க்கம். பாருங்கள், வானமும் செடியும் பூ மரம்னு அத்தனையும் எனக்கு புத்துணர்வு தரும். அப்படியே அந்த நாளே ஏதோ சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். சூரியனை பாருங்கள், அழகாக இப்போ தான் உதிக்க ஆரம்பிக்குது. இந்த காற்றுலேயே நின்னாலே போதும், உலகமே நம்ம கையில் விட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கை உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.